சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியக்கூடிய காவலரான தம்பிதுரை 100க்கு ஃபோன் செய்யக்கூடிய பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் இவர்களுடன் நெருங்கி பழகி ஆசை வார்த்தை கூறி அவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திவிட்டு அவர்களுக்கு அல்வா கொடுத்து வந்த சம்பவமானது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு எதிராப்பில் ஒரு பெண்கள் விடுதி இருக்குது. இந்த விடுதியில் ஒரு செவிலியர் ஒருத்தங்க தங்கியிருக்காங்க. அவங்க அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தாங்க. அவங்களுக்கு யாருமே கிடையாது. அந்த பெண்ணுடன் வந்து காவலரான தம்பிதுரைக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் ஹோம் நர்ஸாக வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி ஏற்பட்ட பழக்கம் நாளடைவு அவங்களுக்குள் காதலாக மாறியிருக்கு. தம்பிதுரை தனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னும் அந்த பெண்ணுக்கிட்ட தன்னுடைய காதலை சொல்லியிருக்காரு. 3 மாசத்துல அந்த அந்த பெண்ணை வந்து அவர் கரெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த பெண்ணும் தன்னை இவர் தீவிரமாக காதலிக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய சம்பாதிக்கிற பணத்தில் அவருக்கு தங்க மோதிரம், டிஷர்ட்டு, வாட்சு இது போன்ற பல பொருட்களை கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் காவலரான தம்பிதுரை, இனி நீ ஹாஸ்டலில் இருக்காத, நம்ம 2 பேரும் ஒரு வீடு எடுத்து தங்கலாம், லிவிங் ரூமில் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்லேருந்து காலி பண்ணி அந்த பெண்ணோட வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களாக வந்து அறை எடுத்து கணவன் மனைவி போல வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு அந்த தம்பிதுரையோட காவலரான தம்பிதுரைக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ எதர்ச்சியாக இந்த செவிலியர் எடுத்து அந்த ஃபோன் எடுத்து யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அந்த காவலரான தம்பிதுரைக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிற தகவலே அந்த பெண்ணுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால காவலரான தம்பிதுரை கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு முன்பு காவலரான தம்பிதுரைக்கு திருமணம் ஆயிருக்கு. அவருக்கு தற்போது 2 குழந்தைகள் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட செவிலியர்கிட்ட காவலர் மறுபடியும் ஒரு பொய் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை, எனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும், அந்த குழந்தையை நீ எனக்கு பெற்றுக்கொடு, என்னுடைய அம்மா அப்பா என்னுடைய அக்கா எல்லாருமே வந்து இதுக்கு ஒத்துப்பாங்க, ஏன்னா அவங்களும் எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஏங்குறாங்க, கண்டிப்பாக உன்னை வந்து ஏற்றுப்பாங்க, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் இந்த செவிலியரான அந்த பெண் வந்து அதையும் நம்பியிருக்காங்க. பல இடங்களுக்கு தம்பிதுரை அந்த பெண்ணை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறது, ஊர் சுற்றுறது, அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருக்கிறது, இப்படியே வந்து அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் இன்னொரு ஃபோன் வந்திருக்கு. அப்போது அதுக்கப்புறமா தான் அந்த காவலருடைய ஃபோனை எடுத்து பார்க்கும்போது தான் அந்த காவலர் வந்து இந்த பெண்ணை ஏமாற்றியது போல் பல பெண்கள், அதாவது 100க்கு கால் செய்யக்கூடிய பல பெண்கள்கிட்ட முதல்ல வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறது போல் அவங்ககிட்ட பேசுகிறது, அதுக்கப்புறம் அவங்களுடைய பர்சனலான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பெண் ஆதரவற்ற நிலையில் இருக்காங்களா இல்லை அவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பேசி அவங்களோட ஆசை வார்த்தைகள் கூறி அவங்கள மயக்கி அவங்கள பல இடங்களுக்கு அழைச்சிட்டு சென்று அந்த பெண்ணுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல பெண்களை வந்து அவர் ஏமாற்றியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த செவிலியர் தங்கியிருந்த அந்த வளசரவாக்கம் அந்த பெண்கள் விடுதியிலேயே நிறைய பெண்களுடன் இவர் உல்லாசமாக இருந்திருக்காரு. ஆதரவற்ற பெண்கள், ஏன் குறிப்பாக அந்த செவிலியருடைய ரூம்லேயே தங்கியிருந்த இன்னொரு பெண்ணு கூடயும் வந்து அவர் தொடர்பு இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல பெண்களை வந்து ஏமாற்றியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதால அந்த பெண் உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து போலீஸில் வந்து புகார் கொடுத்துட்டாங்க.
இந்த புகாரின் அடிப்படையில் காவலரான தம்பிதுரை வந்து கைது செய்யப்பட்டார். ஆனால் தன் மீது அளித்த அந்த புகாரை நீ திரும்ப பெற்றா கண்டிப்பாக நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு மறுபடியும் நம்பிக்கை கொடுத்து அந்த புகாரையும் திரும்ப பெற வச்சிருக்காரு. மேலும் தான் கூறுவது போல நீ நீதிமன்றத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மூளை சலவை செஞ்சு அதை வந்து நீதிமன்றத்திலேயே அந்த பெண்ணை அதே மாதிரியே பேச வச்சிருக்காரு. அதன் பின்னர் அவர் வந்து பிப்ரவரி மாதம் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டு மீண்டும் போலீஸ் வேலையில் வந்து அவர் சேர்ந்துட்டார். ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு அவர் தன்னை திருமணம் செஞ்சுக்காம என்னை திட்டி என்னுடைய கழுத்தை நிறுத்தி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டாரு. இந்த மாதிரி திரும்ப திரும்ப என்னை வந்து டார்ச்சர் பண்ண நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கேன். என்னை தொடர்ந்து மிரட்டிட்டும் வராரு. நான் ஒரு போலீஸ், என்ன நீ ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு. போலீஸாக இருந்தால் என்ன வேணால் செய்யலாமா? இது தொடர்பாக நான் முதலமைச்சர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த காவலருடைய மனைவிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் புருஷன் நல்லவர், அவரை நீங்கள் தான் வந்து எதாவது பண்ணிட்டீங்க, உங்களுடைய ஆசைக்கு தான் நீங்கள் அவளை பயன்படுத்திட்டீங்க, பெண்கள் உங்களுக்கு என்ன எங்கே புத்தி எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனைவி வந்து அவருடைய கணவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க இந்த பெண்மணி. இப்படி 100க்கு ஃபோன் செய்யக்கூடிய பெண்கள், ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஆசை வார்த்தைகளை கூறி இந்த காவலர் அவங்களோட உல்லாசம் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.